Whole numbers அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய முழு எண்ணான 430 5 வெவ்வேறு வழிகளில் எழுத போகிறோம். நம்ம கிட்ட பத்துகள் மற்றும் நூறுகள் அப்படின்னு ரெண்டு விதமான கட்டங்கள் இருக்கு. இதுல தான் நாம 5 வெவ்வேறு வடிவங்களை எழுத போறோம். நாலோட இடமதிப்பு 100 அப்படிங்கிறதுனால இது 4 நூறுகள். மூணானது பத்தோட இடத்துல இருக்கு அப்படின்னா இது 3 பத்துகள். அப்படின்னா 430 4 நூறுகள் மற்றும் 3 பத்துகள். இத வேறு வழிகளில் எழுதலாமா? உதாரணத்துக்கு நம்ம கிட்ட 3 நூறுகள் இருக்கு அப்படின்னா இப்போ ஒரு நூறு நம்ம கிட்ட மீதமா இருக்கு இல்லையா? அப்படின்னா அத பத்துகளோட இடத்துக்கு மாத்தணும். நமக்கு ஒரு நூறு அப்படிங்கிறது 10 பத்துகளுக்கு சமம்னு ஏற்கனவே தெரியும் இல்லையா? நம்ம கிட்ட பத்தோட இடத்துல ஏற்கனவே 3 பத்துகள் இருக்கு. எனவே 10 பத்துகள் கூட்டல் 3 பத்துகள் சமம் 13 பத்துகள். இப்போ தெளிவா புரியுது இல்லையா? சரி, 3 நூறுகள் கூட்டல் 13 பத்துகள் அப்படிங்கிறது 430 அப்படின்னு ஆயிடும். இதே போல 200 கூட்டல் 230, இதுல 230 அப்படிங்கிறது 23 பத்துகள். இதே போல 100 கூட்டல் 330, இதுல 330 அப்படிங்கிறது 33 பத்துகள். கடைசியா 0 நூறுகள் 43 பத்துகள், இதுல 43 பத்துகள் அப்படிங்கிறது 430 அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ 430 அப்படிங்கிற எண்ண நாம 5 விதமா எழுதியிருக்கோம். விடையை சரி பார்க்கலாமா? சரியான விடை.